இது ரொம்ப ஜனம்.
வணக்கம்.
எம்மா எப்படி இருக்கிறாங்க அத்தை? முடியுமா அத்தை? நான் சொன்னேன்ல முடியுமா அத்தை?
உங்க பாதம் வணங்கி உங்க வரவேற்பு.
வாங்க வாங்க.
சந்தோஷமா இருக்குது உங்களை பார்த்துட்டு.
எப்படிமா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஐயோ.
எங்க பெரியமாடா.
பெரியம்மா பின்னாடி நான் புறா இருக்கேன்.
ஏய், அது வண்டி தான் ஓடுமா?
பாரு, பாரு.
ஓட்ட வேண்டியது ஓடுமா? ஏய், இதுல ஒரு ரவுண்ட் போறேன்டா நம்ம.
இவர் உட்காந்தா ஓடுமா? இவர் உட்காந்தா இந்த வண்டி ஓடுமா?
நீ பெட்ரோல் போட்டு நீ ஒரு ரவுண்ட் அடிக்கிற, ரவுண்ட் அடிக்கிறமா? இது உங்களுக்கு செப்பரேட்டா கொடுத்துட்டாங்களா?
பிக் பாஸ்.
ஆமா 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 ஆமா, ரோபோ சங்கர் போனாரு.
ரச கல்புரி, ரச கல்புரி, ரச கல்புரி,
பாட்டு பாடுறா, பாட்டு பாடுறா.
நாலு பெண்ணு 10 ரூபாய், நாலு
பாட்டு பாடுன்னு.
பாட்டா? பாட்டு நீ பாடு மாமா, நீ பாடு.
ஏய், நீ பாடு. என்ன வலது
சின்னஞ்சிறு வயதினிலே அகராதி மறந்தாரையா.
ஏய், இரங்கல் பாட்டு பாடுறேன், அகராதி விடுங்க அவன்.
யோ, நீ கோயில் வேற தீரும்.
போதும், இறங்குடா.
இறங்கு சும்மாடா. இறங்க. ஆமா, நான் உட்காருவா, நான் உட்காருவா.
ப்ரோ, ரெண்டு வீடியோ தான் தையல் வருவானே நீ.
ஏய் ஏய், வாயில ஏய்,
நான் கொஞ்சம் இல்லையா? ஆமா, போடா போடா.
லைட்டா தாங்க.
அம்மா, இவ்வளோ தள்ளிட்டு போலாமா?
இல்ல மாமா, இவரை சும்மா உட்காந்து சொன்னா அந்த வசூல் ராஜால ஒருத்தர் உட்காந்து இருக்க மாட்டாரு, தாடி வச்சுட்டு அந்த பேர் உட்காந்து.
கால் பண்ணுங்க. வந்துருமா?
மடங்கிடுமா.
தனக்கா தனக்கு.
அவங்க யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க ப்ரோ.
ஆமா, திவ்யா பாப்பா.
என்ன வீடியோ போடுவாங்க? என்ன போடுவீங்க?
Mixer mixer.
வணக்கம். நீங்க யார் பாத்தீங்கன்னா நம்ம திவ்யாவை தான் பேட்டி எடுக்க வந்திருக்கோம். திவ்யா அந்த அனுராதா அம்மாவை இவங்க கூட கலந்து இன்னைக்கு நம்ம சந்தோஷமான இந்த விஷயத்தையும், ஒரு அவங்களுக்குள்ள நடக்கிற அவங்க கல்யாண நிகழ்ச்சி எப்படி இருக்கும், அவங்க சடங்குங்கெல்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் பத்தி நான் கேட்க வந்திருக்கிறேன். வணக்கம் சுஷ்மா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
திவ்யா வந்து யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன எதுக்கான கோவளத்துல நிகழ்ச்சியில பார்த்தேன். அன்னைக்கு பார்த்த பிறகு ஏதோ எனக்கு இணைப்பிராத ஒரு சொந்தம், என் கூட பிறந்த சொந்த மாதிரி எனக்கு அவ்வளவு ஒரு மனசு டச் ஆச்சு. இன்னைக்கு போன் போட்டு உங்க வீட்டுக்கே நான் வர அளவுக்கு ஆயிடுச்சு. எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா. அது இன்னைக்கு கேள்வி எல்லாம் கேட்க போறோம். நம்ம என்ன கேள்வி கேட்க போறோம்னா, அம்மா, உங்க வீட்டுல வந்து, அதாவது உங்களுக்கு எப்படி கேட்கறது, உனக்கு சந்தோஷமான விஷயங்கள்லாம் எதுமா சொல்லுமா?
ஃபேமிலி. அப்புறம் அதை தவிர்த்து
எனக்கு வேற எதுவும் வேணாம். எங்க அம்மா அப்பா எனக்கு எங்க கூட்டிட்டு போனாலும் அது எனக்கு போதும்னு நான் இருப்பேன்.
ம்
என் வீட்டுல எனக்கு சின்ன சின்ன சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
சின்னதா கஷ்டம் வரும்போது எங்க அம்மா அப்பா அடிச்சுப்பாங்க,
ம்
பகல்ல ஓடிடுவாங்க.
டெவலப் டெவலப் தான் போலிது. ஸ்டுடியோ.
சின்ன சின்ன சண்டை வரும்போது வெளியே போயிடுவாங்க அம்மா.
ஆ ஆ ம்.
ஆனா ராத்திரி வந்துருவாங்க. அப்பா அம்மா சமாதானம் ஆயிடுவாங்க. அப்ப எனக்கு பிடிக்கும்.
என்ன என்ன தொழில் வாங்கணும்? என்ன வியாபாரம் தொழில் பண்றீங்கன்னா என்னென்ன வியாபாரம் தான் பண்ணுவீங்க?
நாங்க வந்து வியாபாரம் பண்ணோன்னா மருதாணி போடுவோம், பலூன் விற்போம்.
ம் ம்
அந்த அந்த சுசுவனுக்கு ஏற்ற மாதிரி நான் வியாபாரம் பண்ணுவோம். இப்போ வந்து பிள்ளையார், இப்போ விநாயகர் சதுர்த்தி வருதுன்னா அதுக்கு தகுந்த குடை ரெடி பண்ணுவோம், மாலை ரெடி பண்ணுவோம்.
ஆ
அதுக்கு அடுத்தது தீபாவளி வந்ததுன்னா அந்த படம் அந்த அந்த புடுபுடு வந்து அந்த பொம்மை சாமான்ல போட்டு வியாபாரம் பண்ணுவோம்.
ம் ம்
பொங்கலுக்கு வந்தால் அதுக்கும் பொம்மை பிளாஸ்டிக் பொம்மை போட்டு வியாபாரம் பண்ணுவோம்.
ம்
ஆடி மாதம் வந்ததுன்னா உண்டிகோல் கட்டுவோம், பலூன் போடுவோம்.
ம்
ஏன் சும்மா டைம்ல எதுவுமே ஒரு திருவிழா எதுவுமே இல்லைன்னா நாங்கள் வந்து பேப்பர் பொறுக்க போவோம், இல்லைன்னா இரும்பு பொறுக்க போவோம்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா எங்கள் சாமிங்க வந்து கும்பிடுவாங்க, பால் பூஜை போடுவாங்க.
ம் ம் பால் பூஜைனா?
பால் பூஜைனா எங்கள் சாமி ஒரு குலசாமி எங்களாண்ட இருக்குது, எங்கள் அப்பாண்ட இருக்குது.
ஆ ஆ அது அப்பா அவர் மட்டும் தான் வச்சிருப்பாரா தனியா?
இப்போ ஆமாம், ஆம்பளைங்க மட்டும்தான் கும்பிடணும், ஆம்பளைங்க மட்டும்தான் கும்பிடணும்.
ஆ ஆ
இப்போ வந்து எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்காரண்ட இருக்குது ஒரு சாமி.
ம்
என் வயசு போய் என் பொண்ணு வயசு இருக்கும்போது மட்டும், வயசு பொண்ணு இருக்கும் மட்டும்தான் அதுக்கு நிறைய அந்த சாமிக்குள்ள மரியாதை கிடைக்கும்.
ம் ம் ம்
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் எத்தனை சாமி கும்பிட்டாலும் அதுக்குள்ள உள்ள இருக்கிற அந்த எல்லா சாமிங்க தொடுறப்போ அதோட இது பெரிய ஒரு பொக்கிஷ மாதிரி இருக்கும். அதை பால் பூஜை போடுறது, உள்ள கும்பிட்றது, தொட்டு பார்க்கறது, விளையாடுறது, அது வந்து கல்யாணம் ஆகாத வயசுல மட்டும்தான் அதுக்கு வந்து கொடுத்து வச்ச வாழ்க்கை வரும். திடீர்னு திரும்ப கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அது தொட முடியாத நிலைமையில ஆயிடும்.
உங்களுக்கு திருவிழா என்ன திருவிழா?
எங்களுக்கு திருவிழா சொன்னா நம்ம ஆடி மாசத்துல நாலாம் வாரம் வரும் இல்லையா, அப்ப பெரிய பாளையம் எங்க வந்து எங்க கூட்டமே ஒண்ணு சேரும்.
ஆமா, பெரிய பாலத்துல.
ஆமா, அப்ப வந்து நல்லா சுண்ட கஞ்செல்லாம் எதுக்கு எடுக்க வச்சுக்குவாங்க, நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணிக்கின்னு ஒரு
ஆ ஆமா ஆமா. ஓ ஓ
சிரிப்பா பாரு.
மேக்கப் நல்லா சூப்பரா.
சூப்பர்.
நைட்ல நல்லா ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் வச்சு பாட்டு போட்டு விட்டுறலாம்.
டிஜே நிகழ்ச்சி, டிஜே நிகழ்ச்சி.
விடிய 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 கூத்து தான், ஆட்டம் தான், பாட்டம் தான், கொண்டாட்டம் தான். போயிது விடியதுன்னு தெரியவே தெரியாது.
சூப்பர்.
வெளிச்ச மலை பெஞ்சு.
அவ்வளவு ஆமா, அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும் அந்த ஒரு நாள்.
சந்தோஷமா இருக்கு. அந்த வருஷத்துல அந்த ஒரு திருவிழாவுக்கு எல்லாருமே போயிடுவீங்க, எல்லா மக்களும் அங்க இருப்பீங்க.
ஆமா ஆமா, இப்படி இந்த பொண்ணுங்க தனியா வருவாங்க, ஜோடியா போவாங்க, ஜோடியா வருவாங்க, தனித்தனியா போவாங்க.
பாரா.
அந்த சமயத்துல டைவர்ஸ் வரும், பிரச்சனை வரும், சண்டை வரும், சச்சரவு வரும். லவ் சொல்லாதவங்க அந்த டைம்ல தான் அப்பதான் தோணும், உன்னை நான் லவ் பண்றேன்.
அது வந்து அது பேர் வந்து தாஜ்மஹால் மாரி.
தாஜ்மஹால் மாதிரி கரெக்ட். நம்ம காதல் பண்றது அது வேற சுகம். எந்த காலம் மாட்டுதோ மாட்டலாம்.
வெள்ளடி
அது வரைக்கும் திருட்டு ஆன காதல், கள்ள காதல் எப்படியாவது லவ் பண்ண யாரும் கண்டுக்க மாட்டாங்க. மாட்டிக்காத அளவு காதல் பண்ணுவோம்.
நான் கூட பாரு மாமா,
ஓ
அதுதான் பேருக்கா.
நான் கூட இல்லம்மா இவனை மாரி இருந்தம்மா, கல்யாணம் பண்ணி அழிச்சிட்டேன். என் ஒய்ஃப் நினைச்சு
வரும்போது சொல்லுவாங்க, ஏறல அர்னால்டு வராரு அர்னால்டு வராருன்னு.
நீ அழிச்சிட்ட, நீ யார் சொன்னாங்க? 5 ரூபாய் கொடுத்தா சைக்கிள் காத்துருது, புசு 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 அடிச்சா நல்லா வர மாதிரி பல்கா வந்துடும். நீ சாப்பிட தேவையில்ல, கறி சோறு சாப்பிட தேவையில்ல. என்னப்பா சொல்றது?
ஆமா,
சைக்கிள் காத்து 5 ரூபாய் கரெக்டான இடத்துக்கு புஸ் புஸ் அடிச்சா நல்லா புஸ்ஸுனி பெருகி போற
கரெக்டான இடத்துல அடிக்கிட்டு அப்பா. ஐயோ
அப்ப குண்டு குண்டு வச்சு குத்தினா ஒல்லியாடும்ல.
ஒல்லியாயிடும். குண்டு ஊசிக்கா பேரு கரபடியே இறக்குனாலும் வந்துடும்.
அவர் இவரு தான் இருக்கு கடை பாரு
நம்ம
அது தானா ஏறின ஓடும். அது
பச்சா
அது
என் மனசு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா.
பேச
ஏமா மாமா பசி அடிக்குது மாமா.
சொல்ல
திவ்யா வாமா போ செய்யலாம்.
முதல்ல இருந்து இந்த வாயில பேசினே இருக்கிறீங்க.
இல்ல இங்கதான் வருது அடுப்பு, இங்கதான் இங்கதான்.
அடுப்பு இங்கதானா? சரி, எல்லாம் எல்லாம் ரெடியா ரெடியா?
இல்ல அடுப்பு இப்போ 10,
மாமா அவங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு மாமா. அவங்க முக்கிய சமையலறை
நீங்க ஒரு 10 நிமிஷம் இங்கே எல்லாம் உக்காருங்க, நல்லா ரெடி பண்ணி இங்கே எடுத்ததும்.
சரிம்மா.
எங்க வீட்டுக்காரர் அங்கே எல்லாம் கொக்கு இங்கே எடுத்தது வச்சுட்டோம்.
அடுத்த வீடியோல சொல்லு.
இல்லைன்னா போனோமா, நாலு அர்ச்சதை போட்டோமா, கல்யாணம் பண்ணோமா, அதெல்லாம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தெரியும். நைட்டுக்கு போனோம்னா காலைல கல்யாணம் முடிஞ்சு போயிடும். எங்கள்ட்ட அப்படி கிடையாது. 4 நாள் 5 நாள்.
எங்க அம்மா சின்னதுல எனக்கு ஒரு கதை சொல்லிக்கிறாங்க. ஏ அவங்க வீட்டுல வந்து 7வது பானையில பொங்க வரணும்டா, அது வந்தாதான் அவங்க கல்யாணம் இது அப்படின்னு உண்மையா அது?
ஆமா ஆமா. அது வந்து ஒரு ஒரு பொண்டாட்டி மேல இருக்கிறவங்க, ஒரு கன்னி பையன் இருக்கிறவங்க மட்டும்தான். தப்பு தண்டை போனவங்க, காதல் சொன்னவங்க, மேல மேல தொட்டவங்க, இப்ப காதல் சொல்லி கை பிடிச்சவங்க, அப்படியெல்லாம் இருந்தா கை வெந்துடும், புண்ணாயிடும், ஏதாவது தெய்வ குத்தம் வந்துடும், அம்மா போட்டுடும்.
எதுக்கு அந்த எது கை விடணுமா?
ஆமா, தொலைவணும், கை போட்டு தொலைவணும்.
ஐயோ கொதிக்கிற டைம்யா.
அதாவது நம்ம கையை கரண்டா யூஸ் பண்ணோம்.
ஆமா, எங்க அப்பாவோட தாத்தா அப்படிதான் தொலைவுனாராம்.
மாமா அந்த சாய்பாபா பண்ணுவாங்கல்ல.
அப்ப வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், ஒருத்தனுக்கு ஒருத்தி எத்தனை பானையில கூட தொலைவுனாலும் ஒண்ணும் தெரியாது, அந்த வழியே தெரியாது.
பள்ளியா பள்ளியா பள்ளியா
இதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே பண்ண சொல்லணும் மாமா. நம்ம வீட்டான இருக்கிறவங்க எல்லாம் கையை ஓட்டணும்.
நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாரும் கையும் வந்துருடா.
ஆமா, அப்படி தொலைவுனாதான். அதே மாதிரி சாமி வெள்ளாடு கும்பிடும் போது கூட ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஓ
இப்ப 10 பொண்ணுங்க மேல தொட்டு காதலிச்சுட்டு வந்தாங்கன்னு சொல்லு, அந்த சாமி கும்பிடுறது ஏதாவது ஒரு குத்தம் வந்துடும். அம்மா போடலாம், வீட்டுல பிரச்சனை வரலாம், ஏதாவது டைவர்ஸ் பண்ணலாம்.
சரி, கல்யாணம் அப்படி எனக்கு சரி, உங்களோட கல்யாணத்தை வந்து நீங்க போறது புளிமாங்க அப்படி சாங் போலாமா?
ஒரு மயிலு கூவுதுமா.
வேற.
நீங்க ஸ்டேஜ்ல நீங்க லாஸ்ட்.
ஒரு பாட்டு பாடினீங்களா? அந்த பாட்டு எங்களுக்கு லாஸ்டா ஸ்டேஜ்ல பாடினீங்க.
என்ன பாட்டுமா? மன்னார் மன்னார் பாட்டா?
அதே அவங்க ரிக்வெஸ்ட்.
அண்ணா ரொம்ப நேரமா வந்து எங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. எங்க கூட்டத்துக்காக ஒரு பாட்டு பாடுங்க அண்ணா.
என்ன பாட்டு பாடணும்?
நீங்க அந்த ஸ்டேஜ்ல ஒரு லாஸ்டா ஒரு பாட்டு பாடினீங்க, அது எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருச்சு.
என்ன என்ன மன்னார் பாட்டா?
எங்களுக்கு அது எங்களுக்கு பிடிச்ச சாங் அது ஒண்ணுதான்.
ஆமா,
எந்த ரேடியோல போட்டு நாங்க எந்த ரேடியோல போட்டாலும் அந்த சாங் தான் முன்ன வந்தது.
எங்க ஃபேமிலி நாங்க கூட்டமே வந்து அங்க ஜாலியா இருந்தோம்.
அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த பாட்டுலாம் கேக்குறப்ப. எனக்கு உண்மையா சொல்றேன், நீ பார்த்தல அந்த பாட்டுல இருந்து என் குடும்பம், நீ எப்போ வேணா என் வீட்டுக்கு வரலாம்.
பாடுறவங்களுக்கு அந்த அந்த ரசிப்பு தெரியாது.
நீ அந்த சைடு சென்னைக்கு வந்துட்டேன்னா அண்ணன் உங்க வீடு எல்லா வீடும் இருக்கு, நீ எப்போ வேணா எங்க வீட்டுக்கு வரலாம்.
ஓகேண்ணா, ஓகே.
என்ன உனக்கோசம் பாட்டு டெடிகேட் பண்றேன்.
டோலாக் பிளேயர்லாம் வேற வெயிட் பண்ணிக்கிறாங்க எல்லாரும்.
மன்னாருன்னா மன்னாரு மகிமா உள்ள மன்னாரே, மச்சான் என்ன சொன்னாரு, ஆத்தங்கர ஓரமா கண்டு பிடிக்க சொன்னாரு, தலைக்கீழா நடக்காத மந்த
பாடு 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 பாடு.
பால் பால் பால்.
பத்திரமா வெயிட்டிங்க மூல பத்திரமா, தலைக்கீழா
டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு.
இவன் நல்லா பாடுவா.
நடக்காத மந்த பத்திரமா வெயிட்டிங்க மூல பத்திரமா, அன்னாருக்கு இன்னாரு இன்னாருக்கு அன்னாரே நல்லா வச்சு பண்ணாரு, யாரு என்ன பண்ணாலும் உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதை உன் கதை உன் கதை உன் கதை உன் கதையில முன்னேறு, தகர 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 தில்லாலே தில்லாலே தகர தில்லாலே.
எங்க அப்பா இவ்வளவு நேரம் இருந்தா ஆட ஆரம்பிச்சிருப்பாரு.
ஆமா, அவர் உங்க பாட்டு கேட்டோம், சாமி மலை ஏறிக்கிச்சு.
ஐயோ
சாமி மேலேயே
ஏறிக்கிச்சு. ஒரு இந்த ட்ரெஸ் உங்களுக்குன்னு பிச்சு செஞ்சதெல்லாம் தச்சு பிச்சு செஞ்சது
ஐயோ
இல்ல. எனக்கு ஒரு டவுட்
ஏமா அவங்க ஏய்
ஆமா,
கிடையாது,
கம்முனு
அந்த பேண்ட் வந்து
எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்.
மாமா கலாய்ச்ச
இந்த Dress எந்த உலகத்துல போனாலும் ஹாங்காங் ஜப்பான் போனாலும் இந்த Dress கிடைக்கவே கிடைக்காது.
இவங்க சைஸுக்குன்றீங்களா?
இந்த சைஸுக்கு டவுட் கிளியர் பண்ண.
நீ மச்சான் டவுட் கிளியர் பண்ணு.
பிச்சு செஞ்சதா இல்ல தச்சு பிச்சு செஞ்சதா?
பிச்சு செஞ்சதுன்னா ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி பிச்சுட்டு
கர்நாடகா எடுத்துட்டு வந்தாரு.
தாத்தாரா?
இல்லம்மா
கட் பண்ணிட்டு ஆல்டர் பண்ணோம்ல, ஆல்டர் பண்ணிட்டு பண்ணுவேன். இல்ல உனக்கே ரெடிமேட்டா இருக்குதா?
ரெடிமேட் தான், ரெடிமேட் தான்.
ரெடிமேட் உங்க சைஸுக்கே இருக்குது.
ஆமா மாமா, அவனே 2 வயசு குழந்தை கொடிக்கேட்டுல காய போட்டு எடுத்துன்னு வந்து போட்டுனுக்குறான்.
ஆமா ஆமா சீப்பா, 2 வயசு குழந்தை ட்ரெஸ் கூட இவ்வளவுதான்
ஆமாடா இந்த
இல்ல மாமா, நான் சொல்லட்டுமா?
இருக்கும்.
இப்ப அவன் வந்து ஒரு 6 வயசு 7 வயசு பசங்க ட்ரெஸ் இருக்குல்ல, குழந்தைங்க ட்ரெஸ், அந்த சைஸ்ல வாங்கி அவன் உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி போடுவான்,
ஆமா,
அதாவது
ரெடி பண்ணி போடுவான்.
அத வாங்கி பிச்சு செய்யறது.
ஏமா ஏமா என் குரூப்ல வந்து எல்லாருமே எனக்கு வந்து ஒரு புள்ளிங்க மாதிரி தான், எல்லாமே மாமா மச்சான் மாதிரி தான் பழகும்.
ஆமா
இவன் வந்து மாமண்டூர்ல எங்க மச்சான் மதுராந்தகத்துல இருந்து வரான், கருங்குழில இருந்து வரான். நம்ம இதுல எல்லாம் வேசரப்பட்டில இருக்கு புள்ளி. இது மூலகோத்திரம் மச்சான் மோகன் அவங்களோட பையன்.
கரும்பு எங்க சொந்த ஊராச்சே.
இது எல்லாமே ஒரு குடும்பமா தான் இருக்கிறோம். எங்க குடும்பத்துல நீங்களும் ஒரு குடும்பம் ஆயிட்டீங்க இப்போ, ஓகேவா?
ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க வந்து எங்களுக்குள்ளதான் நாங்க கலாச்சிக்குவோம்.
நாங்க எதிர்த்து பார்க்கவே இல்லை. நீங்க எங்க குடும்பத்துல ஐத்திக்கு நாங்க நினைச்சு பார்க்கவே இல்லை.
இப்ப இது எப்படின்னா, நாங்க வந்து மத்தவங்க எல்லாம் வெளியே இருக்க மத்தவங்க கலாய்க்கலாம் மாட்டோம்.
எங்க வீடியோ பாக்குறவங்க எங்களுக்குள்ள நாங்க கலாய்ச்சிக்கின்னு, எங்களுக்குள்ள நாங்க இவனை கிண்டல் பண்ணுவோம், அவன் வந்து அவனை கிண்டல் பண்ணுவான், மாத்தி மாத்தி எங்களுக்குள்ள கிண்டல் பண்ணி மத்தவங்கள சிரிக்க வைப்போம்.
நாங்களும் இறங்கிட்டோன்னு சொல்ல அவங்கவுங்க சிரிக்க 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 வாய் தான் பெருசாயிடும்.
மாமா வந்ததுல பேசினுக்கிறீங்க, எனக்கு பசி அடிக்குது மாமா.
தெரியுமா?
பசி எடுக்குதா திவ்யா? நம்பி வேற வந்துட்டோம், என்ன செய்ய போற?
பசி எடுக்குது. அதான் வந்தாச்சு பாரு.
கறிலாம் ரெடி. இதோ அப்பா வந்தாச்சு.
நீங்க என்ன என்ன ஸ்பெஷலா செய்வீங்க?
அதை வருது கோணில.
தலை வந்தாச்சு, அங்க பாருங்க.
வந்தாச்சா வந்தாச்சா?
தலை வந்தாச்சா?
ஓ, இவதான் உங்க டேடியா?
ஆமா.
டாடி டேடி.
அப்பா எவ்வளவு எங்க ஆகுறாரு பாருங்க திவ்யா அவங்க அப்பா.
அங்க வர சொல்லுங்க ப்ளீஸ். அது இப்படி வர சொல்லுங்க.
வேணா வேணா வேணா, எப்படி வேணா எப்படி வேணா வேணா.
வெந்தியா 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 தினேகா
போட்டு காட்டு.
பாண்டன ஹத் மத்தனேகா
மாரியப்பா, எல்லாம் என் சொந்த பண்ண பேராக்குதுப்பா.
மாறி
போலாமா?
திவ்யா பசி.
அது இல்ல, நைட்ல கூட கவுத்து போட்டா இவர் ஓட மாட்டார்ல. ஏதாவது ஆமை கீமை சொல்லி நைட்ல புடிச்சிட்டு கிடிச்சிட்டு போயிடும்.
ஐயோ ஐயோ, அவங்க மாமா நைட்டு பிடிச்ச போடாடா.
புடிச்சிட்டு போயிட்டா நாங்க யார் பதில் சொல்றது சொல்லு?
என்ன நீ என் தம்பியை கலாய்ச்சின்னு இருக்கிற, நானும் அப்புறம் கலாய்ப்போம்.
இதுப்பா யாரும் இப்ப ஆமை இப்ப இவ்வளவு குள்ள மனுஷன் யாராவது போய் இதான் குழந்தைன்னு சொல்லி தூக்கிட்டு போய் கிட்னி கிட்னி எடுத்தா என்ன பண்றது?
ஐயோ ஆமாடா, நிறைய பேருக்கு குழந்தைங்க தூக்கி கத்தின்னு போறாங்க.
இவ்வளோ ஒன்று இருக்குமா அந்த கிட்னி?
மச்சான் ஓடி வந்துடுவான், பூந்தேச்சுன்னு ஓடி வந்துடுவான்.
சரி சரி,
அவன் பசி வேற எடுக்குது இன்னுக்கிறான் அவன்.
அப்போ ஒரு கூட
பசி வேற எடுக்குது.
இதோ அப்பா வந்துட்டாரு.
வச்சு
ஐயோ எங்க எங்க
இதோ அப்பா வந்துட்டாரு. அண்ணா
என்ன என்ன மச்சான் மச்சான்.
போத வண்டி.
வா.
இரும்பு கூண்டுல உக்காந்தா அது பல்கா இருக்கும். அந்த கொம்பு கூண்டுல உக்காந்து அது குத்துமா இது குத்துமா காக்கா பறந்துடும்.
பட்டை
நீங்க பட்டா போற மாதிரி நாங்க லாபம் போட போறோம்.
அரசியல் பட்டை லவங்கம்.
ஆமாம்மா, ஒரு 50 வடை சொல்லலாம் பாருங்க.
ஆமா, இப்ப எங்களுக்கு பொண்ணு பையன் இப்ப வீடியோ
பட்டை லவங்கம் போட்டாச்சு. அப்புறம் வேற என்னென்ன போட போறீங்க?
வெங்காயம் பச்சை மிளகா.
வெங்காயம், பச்சை மிளகா.
இப்போ சவுண்ட்
இங்க டப்பிங் இதுதான்.
சூடு ஏறல.
இதுதானே
ரொம்ப சூடா இருக்காங்க.
பச்சை மிளகா போட்டாச்சு. கலர் மாட்டினோன்னே ரெடி ஆயிடுச்சுடா சம்சாக்கு மசாலா.
அது சமசா சாப்பிட்டா நெஞ்சு எரியுது, காது எரியுது, மூக்கு எரியுது, ரெண்டு கண்ணு புடுங்குது. இது சாதாரண மசாலா. இது சாப்பிட்டா எதுவுமே எரியாது. ஸ்பாட்லே அவுட்.
இப்ப அடுப்பே எரியல, பத்து வைங்க ஒன்னும்.
இது ரொம்ப அனல் பட்ட ரொம்ப
சுத்தி நீங்க எல்லாம் உட்காந்து விரிக்க விரிக்க பாக்குறீங்களா? சாப்பிட்றவங்க வயிறு வலிக்காது.
சாப்பிட்டு போத்தே நாங்க தானே.
அதே மாதிரி 10 பேரும் சேர்ந்து கத்துனீங்கன்னா வீடியோ ஒருத்தரும் பார்க்க முடியாது, நல்லாவே இருக்காது.
அதான் சொல்றேன், அதுதான் சொல்லிட்டு
பேசுறதா இருந்தா அமைதியா சமைக்கிறவங்க பேசட்டும், வேற என்ன பேசணும், நடுவுல கேள்வி கேட்டா பேசுங்க. எல்லாருமே அவன் கத்துறான் இவன் கத்துறான் இவங்க கத்துறான் அப்படி கத்தே கத்தாதீங்க. மொத்த வீடியோ எடிட் பண்ணி போடு. சொல்ல சொல்ல சொல்ல.
பேஸ்ட் போட போறேன்.
சொல்லுங்கண்ணா இன்னொரு வாட்டி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறோம்.
நல்ல ஒரு அந்த கல்லை இடிச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ப்ரோ ப்ரோ ஒரு செகண்ட்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு ஒண்ணு வந்துச்சு.
ரோலி ரோலி.
இதோ தக்காளி போட போறோம்.
வேற மாதிரி.
ஆச்சி மிளகாத்தூள் போட போறேன்.
நான் கூட சமையல் பாத்திரம் இவ்வளவு டிசைன் டிசைனா வச்சில்ல, அவங்க சொப்பு கணக்கா அழகா வாங்கி வச்சுக்கிறாங்க.
பக்கெட்லாம் வச்சுக்கிறாங்க.
எவ்வளவு அழகா இருக்குது. ஒரு 10 பக்கெட் எப்படிறாத அத்த வீடியோல.
ஆமா ஆமா, நாங்க கல்யாணம் ஆனா கூட சின்ன சின்ன குண்டால தான் ஆக்குவோம்.
கரம் மசாலா.
கரம் மசாலா.
வாசனை தூக்குதுடாப்பா.
ஓ
என்னடா வாரி வாரி போயிட்டுங்கிற காரெல்லாம் லைட்டா சொல்றோம்.
ஏய் 5 கிலோ கறி ஆச்சே.
இந்த கறிக்கு அது குழம்புக்கு கரெக்டா இருக்கும்.
எல்லா மாஸ்டர் வந்து கரெக்டா செய்வா போல. எங்க மாஸ்டர் மாரி முத்து மாஸ்டர்,
ஆமா மாஸ்டர்.
மாமா மாஸ்டர்.
பானி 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 லேலோ.
தண்ணி தண்ணி ஊத்தணும்ல, இதானே
பானி பானி பர்லோ
ஏன் பானி வரல? பானி.
ஒரு டிஃபன்.
ஆ சரி ரெடி.
இட்லி எங்க?
அதுல கறி போட்டா கறி போகும், போடா போட்டா போடா குழம்பு, வடை போட்டா வடை குழம்பு.
கதவை திறந்தால் யாருமே இல்லை, உள்ள புகுந்தாக்க நாம் ஒரு பிள்ளை. மீறி செல்லாத தாய் தந்தை சொல்லை, வெளியே வரும்போது ஒரு கண் ஒல்லை. கதவை திறந்தால் யாருமே இல்லை, உள்ள புகுந்தாக்க நாம் ஒரு பிள்ளை. மீறி செல்லாத தாய் தந்தை சொல்லை, வெளியே வரும்போது ஒரு கண் ஒல்லை. நல்லதை சொன்னால் யாருக்கு தெரியும், அடிபட்டு பார்த்தா அப்பதான் புரியும்.
இதோ வாத்துக்கறி போட போறேன் பாருங்க.
5 கிலோ வாத்து கறி போடுறாங்க.
ஆஹா ஆஹா, பார்க்கும்போதே நாக்கெல்லாம் ஊறுது.
நீங்க கேட்கலாம் ஏன் தோல் இல்லைன்ட்டு. தோலை நாங்க உரிச்சிட்டோம்.
தோலை உரிச்சிட்டோம்.
தோலை உரிச்சிட்டு வெறும் கறி மட்டும் போடுறோம். இத்தனை நாள் நான் கூட இருக்கிறேன், நான் இவன் கூட என்னன்னாலும் என்ன சமைக்க வச்சானுங்க, என் பொண்டாட்டி சமைக்க வச்சானுங்க. ஒரு நாள் கூட இவங்க சமைச்சு கொடுக்கலண்ணா.
நாங்க சமையல் மாஸ்டரா? நாங்க ஏமா சொல்லிக்கிட்டு யார் சொன்ன சுத்தண்ணி வைக்க மாட்டாங்கன்னு?
தெரியவே தெரியாது. சுத்தண்ணி கூட வைக்க மாட்டேன். நீ எங்க வச்சு கொடுத்துக்கிற நீ?
நாளைக்கு வா வீட்டுல சுத்தண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமா, இதுக்கு சுத்தண்ணி வச்சு கொடுத்து வீட்டுக்கு போனடா.
இல்லம்மா, அந்த சுத்தண்ணி விட அந்த கரண்ட் மிஷின் வைப்பான்.
எதுக்குப்பா இப்ப கரண்ட் வந்துச்சுப்பா? கம்பிய சொல்லணுமா சுவிட்ச போடா சுத்தண்ணி.
சுத்தண்ணி விட கரண்ட் மிஷின் வந்துச்சு தெரியல.
அந்த கரண்ட் சுடு தண்ணி யாருக்கும்?
பையன் வந்து
கரண்ட் ஆவாதீங்களா?
அப்படி இல்லடா, சரி பையன்டா.
எத்தனை லவ் எத்தனை லவ் பண்ணிருப்பாரோ,
அவன் கடுக்கிறான், விடுங்க அவனை. நீங்க செய்யுங்கப்பா. என்ன இருக்குப்பா?
எத்தனை லவ் பண்ணிருப்பாரோ, எத்தனை பிக்கப் பண்ணிருப்பாரோ, எத்தனை டிராப் பண்ணிருப்பாரோ.
சாறு தக்காளி சோறு
அங்க பாத்தியா இல்ல?
திடீர்னு கை இறக்க சொன்ன யார் இறக்குவா?
கையை இறக்குவார் இவரு.
இப்பவே பக்கத்தால ஒரு கை கடனை வாங்கி குழம்பு டேஸ்ட் பண்ணி பாக்கலாம்.
ஆனா தண்ணி கொஞ்சம் ஊத்திக்கலாமா எப்படி?
என்னடா வேணும்?
கரெக்டா இருக்குமா?
இல்ல நான் கேக்குறேன், ஏன்னா ஜனக்கட்டு ஜாஸ்தியாகுது.
நீங்க எப்படி செய்வீங்க? சரி சரி.
ஒரு 4 குடம் தண்ணி ஊத்துங்க.
பாணி நாக
வேணாம் வேணாம், நான் மாறிப்பா எத்துருப்பா.
நாக
என்னடா அவ்வளவு பேர் தட்டு காட்டுறே சிட்டு புள்ள.
அண்ணன் பாத்தியா?
பொறுமையா ஊரு.
நான் எந்த கறி செஞ்சாலும் விநாயகர் தான் படையல் போடுவான். அந்த விநாயகர் வந்தா
விநாயகருக்கு அவன் கறி போடுவீங்க.
இல்ல நான் கேக்குறேன், இந்த விநாயகர் நீ தான்டா, என் குடும்பத்துல இருக்கிற விநாயகர் நீ தான்டா.
இல்ல இல்ல, அந்த விநாயகருக்கு தும்பிக்கை இருக்கும், இந்த விநாயகருக்கு தும்பிக்கை.
ஏய் என்னடா ஏமாத்துற, ரொம்ப பண்ற. டேய் காட்டு.
வேகணும்
இன்னும் கொஞ்சம் வேகம்.
வேகணும்.
ஏன்னா நீ கேட்ட கேள்விக்கு பதில் அந்த
தலைவாரத்துக்கு
போதுமா இந்த சீப்பு, இல்ல இன்னும் கொஞ்சம் பெருசா வேணுமா?
எப்படி இருக்கு சீப்பு? நீ கொஞ்சம் வாரிக்கோ.
வாங்க நீ போதும்.
உன் பேர் என்ன? ராகுல்.
ராவி.
ஏய் மச்சான், ஏழை எங்க வா, எப்படி இருக்கிற?
இவன் பேர் தான் இப்ப சின்னவன்னு சொல்லி அவன் பேர் தான் இவனை கூப்பிட்டது.
இதோ போறேன் நானும்.
விஷ்ணு விஷ்ணு அவன் தான் சின்னவன், இவன் பெரியவன்.
விஷ்ணு விஷ்ணு.